வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு 5050Dங்கிற John Deere company தயாரிப்பு 5050Dங்கிற 4 வீல் டிரைவ் மற்றும் 2 வீல் டிரைவ் இரண்டு டிராக்டர்கள் நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்துள்ளது.
இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
விற்பனைக்கு வந்திருக்க வண்டியில் 4 வீல் டிரைவ் வண்டியோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். ரெண்டாவது வந்து 2 வீல் டிரைவ் வண்டியோட டீட்டெயிலை ரெண்டாவது பார்த்துக்குவோம். இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு John Deere company தயாரிப்பு 5050D என்கின்ற 4 வீல் டிரைவ் 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட model of the year 2017, registration of the year 2018. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2070 மணி நேரம் தான் ஓடிக்குது. சொந்த ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பொறுத்தளவுக்கு புதிய ஃப்ரண்ட் டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பொறுத்தளவுக்கு அதோட கண்டிஷன் ஒரு 60% உள்ளது. அந்த கண்டிஷனும் ஓகே தான்.
இந்த வண்டி பொறுத்தளவுக்கு இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, டபுள் கிளச் உள்ளது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா வண்டியில் வந்து டாப் உள்ளது, ஃப்ரண்ட் பம்பர் வித் வெயிட்டோட உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த 4 வீல் டிரைவ் வண்டியோட விலையை கடைசியில் பார்க்கலாம். இப்போ நம்ம 2 வீல் டிரைவ் வண்டியோட விவரத்தை பார்ப்போம். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2020 மாடல் வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா 3800 மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட ரன்னிங் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் தான் உள்ளது. இன்ஜின், கீர் மற்றும் கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் மற்றும் பம்பர் உள்ளது. இந்த John Deere 5050D 2 wheel டிரைவோட கேட்கும் விலை 4,70,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். அடுத்து நம்ம ஜான் டீரோட 5050Dயில் 4 வீல் டிரைவ் வண்டியோட விலையை பார்ப்போம். இந்த John Deere 5050D 4 wheel drive குறைவான நேரம் ஓடிய வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 6,15,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இது வண்டி 2000 மணி நேரம் ரேஞ்சு தான் ஓடி இருக்குது. இந்த John Deere 5050D 2 wheel drive மற்றும் 4 வீல் டிரைவ் இது இரண்டுமே வந்து ஈரோட்டில் தான் உள்ளது. இந்த வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுவோர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.